என்னங்கடி இது? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஒருத்தி கிட்டார் வாசிக்கிறா, ஒருத்தி புஸ்தகம் படிக்கிறா, ஒருத்தி டைரி எழுதுறா. இப்படி ஆள் ஆளுக்கு தனியா ஏதாவது பண்ணிட்டு இருந்தா போர் அடிக்குதுடி. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஏதாவது பண்ணுவோம்.
ஒன்னா சேர்ந்துனா கார்ட்ஸ் விளையாடலாமா? வேணாண்டி, எப்பவுமே நீ தான் ஜெயிப்ப.
ஏண்டி கேசட் ஆன் பண்ணி நம்மளா சேர்ந்து டான்ஸ் ஆடுவோமா?
போடி, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாம எனக்கு மூடே வராது.
ஐயோ, இவ அதுக்குன்னு அலையறா.
I got an idea.
என்ன?
அந்த லூச கூப்பிட்டு டான்ஸ் ஆட சொல்லுவோமா?
ஏய் வேண்டாண்டி, பாவம். ஏய் சும்மா இரு, நீ கூப்பிடுறி. வேண்டாண்டினா டான்ஸ் ஆட சொன்னா கிண்டல் பண்றோம்னு நினைச்சு பாரு. வேணா பாட்டு பாட சொல்வோம்.
சரி சரி, ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லு, கூப்பிடு.
மிஸ்டர் ராஜா.
என்னங்க
நிக்கிறீங்களே, அப்படி உட்காருங்க.
பரவாயில்ல, இப்படியே சொல்லுங்க.
உட்காருங்க சொல்றேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, நாங்க ரொம்ப போரா ஃபீல் பண்றோம். எங்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் இருந்தா நல்லா இருக்கும். ஒரு பாட்டு பாடுங்களேன்.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வராதுங்க.
இந்த கதை தானே ஆகாதுங்கிறது. பொண்ணுங்க கேக்குறோம், டக்குன்னு பாட வேண்டியது தானே.
அதுக்கு வேற ஆளை பாரு.
என்னது வேற ஆளா?
ஏய் சும்மா இருடி. ப்ளீஸ் மிஸ்டர் ராஜா, ஒரு ஜாலிக்காக தானே கேக்குறோம்.
எனக்கு உண்மையிலேயே பாட வராதுங்க. வேணா இதுகளை எதையாவது ஒண்ணு பாட சொல்லி நீங்க கேளுங்க.
என்னடி இது? எங்களை இது அது நாடு மாடு மாதிரி பேசுறாரு.
இருடி. ஏன் மிஸ்டர் ராஜா, நீங்க இது வரைக்கும் யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்க, லவ் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
அடியே, மௌனம் சம்மதம்னு சொல்லுவாங்க. அண்ணா தலை குனியறத பார்த்தா எங்கேயோ எக்கச்சக்கமா லாக் ஆயிருக்காருன்னு தெரியுது.
பின்ன என்ன ராஜா, உங்க லவர் பக்கத்திலே இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களால பாட முடியும்.
Oh my Lord, my God, let us sing for you. Make us kneel, bow low, let me pray for you. Oh my Lord, my God, let us sing for you. Make us kneel, bow low, let me pray for you. La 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 la.
என்ன ராஜா ரொம்ப நேரமா யோசிக்கிறீங்க? எனக்காகவாவது பாடக்கூடாதா?
இருங்கடி, அவசரப்பட்டா எப்படி? அண்ணாரு இப்பதான் சுத்தி பிடிக்கிறாரு. ரெடிங்க சார்.
ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள், ஏனின்று நீர் மேலாடும் தீபங்கள். ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள், ஏனின்று மேல் ஆடும் தீபங்கள். ராகங்கள் சொல்லாதோ காதல் சந்தத்தை, ராகங்கள் சொல்லாதோ காதல் சந்தத்தை, சோகத்தில் தள்ளாடும் பேதை உள்ளத்தை, சோகத்தில் தள்ளாடும் பேதை உள்ளத்தை. ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள், ஏனின்று நீர் மேல் ஆடும் தீபங்கள். தென்னங்கிளிதான் நீ சொல்லும் மொழி தேன், தென்னங்கிளிதான் நீ சொல்லும் மொழி தேன், சங்கீதம் பொங்காதோ உன் சின்ன சிரிப்பில், செந்தூரம் சிந்தாதோ உன் கன்னச் சிவப்பில். என் ஆசை மங்கை என்னாடும் கங்கை கண்ணீரில் தாலாட்டினாள். என் ஆசை மங்கை என்னாடும் கங்கை கண்ணீரில் தாலாட்டினாள். ஓ நெஞ்சே ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள், ஏனின்று நீர் மேல் ஆடும் தீபங்கள். உள்ள கதவை நீ மெல்ல திறந்தால், உள்ள கதவை நீ மெல்ல திறந்தால், அந்நாளே பொன்னாளாய் என் ஜென்மம் விடியும், என்னாலும் பன்னீரில் என் நெஞ்சம் நனையும். கொத்தான முல்லை பித்தான என்னை எப்போது முத்தாடுவாள், கொத்தான முல்லை பித்தான என்னை எப்போது முத்தாடுவாள். ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள் ஏனின்று நீர் மேல் ஆடும் தீபங்கள். ராகங்கள் சொல்லாதோ காதல் சந்தத்தை, ராகங்கள் சொல்லாதோ காதல் சந்தத்தை, சோகத்தில் தள்ளாடும் பேதை உள்ளத்தை, சோகத்தில் தள்ளாடும் பேதை உள்ளத்தை. ஓ நெஞ்சே, ஓ நெஞ்சே, நீதான் பாடும் கீதங்கள் ஏனின்று நீர் மேல் ஆடும் தீபங்கள்.
பியூட்டிஃபுல் ராஜா, நாங்க உங்களை என்னமோன்னு நினைச்சோம்.
நவரசத்தையும் புழிஞ்சிட்டீங்க.
சும்மா இருங்கடி, எல்லா நேரத்திலயும் உங்களை கிண்டல் தான். பாவம் அந்த ஆளு யாரையோ லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இவ்வளவு ஃபீலிங்கோட பாட மாட்டாரு.
ஐயோ கூப்பிடுறி, யார் என்னன்னு விசாரிப்போம்.
ஏற்கனவே அப்செட் ஆயிருக்காரு, இப்ப வேண்டாம், காலையில பாத்துக்குவோம். ஐயோ ஐயோ, பாருடி உஷா, உள்ள பாருடி, எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ்.
இன்னைக்கு ஏப்ரல் ஃபர்ஸ்ட், முட்டாள்கள் தினம், புரியுதா?
ஏய், this is too much. கொஞ்சம் வீக்கான ஹார்ட்டா இருந்தா டக்குன்னு போயிடும்.
நீ வீக் இல்லன்னு தெரிஞ்சுதான் உனக்கு இந்த செட்டப் பண்ணி வச்சிருந்தோம். நம்ம லூஸ் டிரைவர் ராஜாவுக்கு வேற ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கோம்.
ஐயோ பாவண்டி அந்த ஆளு, என்ன பண்ணீங்க?
கௌரிங்கிற பேர்ல ஒரு லவ் லெட்டர் எழுதி அந்த ஆளுக்கு போஸ்ட் பண்ணிருக்கோம். அந்த லெட்டர்ல இன்னைக்கு ஈவினிங் பொட்டானிக்கல் கார்டன் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருப்போம்னு எழுதிருக்கோம். பாவம் இந்த லூசு அந்த லெட்டர் படிச்சுட்டு இன்னைக்கு ஈவினிங் பொட்டானிக்கல் கார்டன் போய் லோ லோன்னு அலைய போகுது.
சத்தியமா அந்த ஆள் முட்டாளாக போறதில்ல, நீங்க எல்லாம் தான் ஏமாற போறீங்க.
என்ன பெக் கட்டுற?
நான் சொல்றதை கேளுங்கடி. நேத்து ராத்திரியே மிஸ்டர் ராஜாவை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். லவ்க்கு சின்சியரான ரெஸ்பெக்ட் கொடுக்கறவர் அந்த ஆளு. ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணி இருக்கிறதுனால நிச்சயமா அந்த லெட்டர் கிழிச்சு போட்டுடுவாரு.
சரிதாண்டி, நீ ஆம்பளைகளை பத்தி புரிஞ்சிட்டு இருக்கிறது அவ்வளவுதான். என்னதான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பொண்ணுகிட்ட இருந்து அப்ளிகேஷன் வந்தா நைஸா அதையும் ஃபில்அப் பண்ணிருவாங்க. ஏண்டி?
There you are.
No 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 no, mister Raja அப்படிப்பட்டவர் இல்ல.
அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனா அந்த லூசு நம்ம வீட்டு பின்னாடி ஒரு மூலையில உட்கார்ந்துகிட்டு வந்த லெட்டருக்கு மங்கு மங்குன்னு பதில் எழுதிட்டு இருக்கு.
கேட்டியாடி? இப்ப என்ன சொல்ற?
இப்பவும் சொல்றேன், நிச்சயமா அவர் எழுதின லெட்டர்ல லவ் இருக்காது, அட்வைஸ் தான் இருக்கும்.
ஓகேடி, இப்பவே நம்ம எல்லாரும் போய் லெட்டர் புடுங்கி படிப்போம். அதுல அட்வைஸ் இருந்தா நீ சொல்றது நாங்க கேக்குறோம், இல்ல நாங்க சொல்றது நீ கேட்கணும். ஓகே?
கொஞ்சம் அந்த லெட்டர் எப்படி கொடுங்க.
வேண்டாங்க, இது பர்சனல்.
பர்சனல் ஆண்டி.
இத பாருங்க, கௌரிங்கிற பேர்ல எந்த பொண்ணும் கிடையாது. உங்களை ஏப்ரல் ஃபுல் பண்றதுக்காக இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி எழுதிருக்காங்க. கொடுங்க எப்படி. இந்த லெட்டர் இல்லைங்க, நீங்க எழுதின லெட்டர் கொடுங்க.
வேணாங்க, அது எதுக்குங்க?
அதை வச்சு எங்களுக்குள்ள ஒரு சேலஞ்ச் பண்ணிருக்கிறோம், கொடுங்க அப்படி.
வேணாங்க, நான் தெரியாம எழுதிட்டேன். வேணா கிழிச்சிடுறேன்.
மிஸ்டர் ராஜா கொடுங்க அப்படி. ம், படுறி.
அன்புடன் உயர் திரு கௌரி அவர்களுக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அண்ணன் காதலுக்கு தனி மரியாதை கொடுத்திருக்காரு.
ஏய் மேல படுறி.
அன்புடன் தங்களது கடிதம் கிடைத்தது, சங்கதிகள் யாவும் அறிந்தேன்.
ஐயோ வேண்டாங்க, ப்ளீஸ், தயவு செய்து.
கையெடுங்க.
படுறேன்.
நீங்கள் என்னை மாதக்கணக்கில் காதலிப்பதாக எழுதியிருந்தீர்கள். ஆனால் நானோ ஒரு பெண்ணை ஆண்டு கணக்கில் காதலித்தும் இன்னும் ஆண்டியாகவே அலைமோதுகிறேன். ஆண்டவனுக்கும் கருணை இல்லை, அவளுக்கும் கருணை இல்லை. அவள் கிடைப்பாள் என்ற நம்பிக்கையும் எனக்கில்லை. மனிதன் ஒருமுறைதான் பிறப்பான், ஒருமுறைதான் இறப்பான். அதுபோலத்தான் என் காதலும்.
அடடடடா, என்ன தத்துவண்டி. ம், மேல போ.
இந்த வான் மாறலாம், நிலம் மாறலாம், நீர் மாறலாம், ஆனால் என் காதல் என்றுமே மாறாது. என் காதலி எனக்கு கிடைக்காவிட்டாலும் அவளுக்காக என் இதயத்தில் ஒதுக்கி வைத்த இடம் என்றுமே காலியாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன்.
ஐயோ, கொன்னுட்டாருடி.
உங்கள் கார், எஸ்டேட் எதுவும் எனக்கு தேவையில்லை. பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்து உங்களுடன் ஜாலியாக இருக்கவும் நான் தயாராக இல்லை. என்னை மன்னித்து அவ்வளவுதாண்டி, முடிஞ்சு போ. என்னடி லெட்டர் கேட்டதுலயே மெல்ட் ஆயிட்டியா?
நோ நோ, அந்த லெட்டர் ஒரே காமெடியா இருந்தது, அதையே நினைச்சிட்டு இருந்தேன்.
நீ சொன்ன மாதிரி இந்த சேலஞ்சில நாங்க தோத்துட்டோம். இப்ப எங்களுக்கு என்னடி பனிஷ்மெண்ட் கொடுக்க போற?
நம்ம சேலஞ்ச் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஆள் எவ்வளவு ஃபீல் பண்ணி எழுதிருக்காரு பாத்தியா? அந்த பொண்ணு யாரு என்னன்னு விசாரிச்சு எப்படியாவது இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன சொல்றீங்க?
ஆமாண்டி, அந்த ஆளை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு.
சரி இருங்க, நான் அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேன்.
This is my cap.
Thank you sir.
This is my stick.
Thank you sir.
This is my check.
Thank you sir.
நேத்திக்கு வரைக்கும் நான் இருந்த போஸ்ட்ல இன்னைக்கு உன்னை அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறேன். என்கிட்ட இருந்த விசுவாசம், என்கிட்ட இருந்த உழைப்பு, என்கிட்ட இருந்த நேர்மை, என்கிட்ட இருந்த சின்சாரிட்டி, இதையெல்லாம் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறேன்.
உங்க நம்பிக்கை வீண் போகாது சார்.
ஓகே, அடுத்து நான் இல்லாத நேரத்துல என் பாத்ரூம் டப்புல குளிக்கிறது, என் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்றது, என் படுக்கையில படுக்கிறது, என் சிகரெட் பைப்பை யூஸ் பண்றது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
நானும் மனுஷன் தான் சார், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றேன் சார்.
ஓகே, thank you. உனக்கு ரொம்ப ரொம்ப சம்பளத்தை குறைச்சு பேசியிருக்கிறேன், அதனால உனக்கு ஏதாவது வருத்தமா?
நேற்று வரைக்கும் அந்த வருத்தம் இருந்தது சார், ஆனா இப்ப இல்ல சார்.
ஏன்?
இன்னைக்கு காலையில தான் சார் எனக்கு ஒரு மகன் பிறந்தான். அதனால எனக்கும் உங்களை மாதிரி ஒரு நல்ல எதிர்காலம் அமைங்கிற நம்பிக்கை வந்துருச்சு சார்.
உன் புத்திசாலித்தனத்தை பாராட்டுறேன்.
Thank you sir.
ஆனா இந்த மாசம் மட்டும் இங்க வேலை பாரு, அடுத்த மாசம் பக்கத்து பங்களாவில உன்னை வேலைக்கு சேர்த்துறேன்.
சார் யதார்த்தமா பேசினேன், அதுக்கு இப்படி ஒரு தண்டனையா?
No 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 no, உன்னுடைய நன்மைக்காகத்தான் சொல்றேன். ஏன்னா பக்கத்து பங்களா முதலாளிக்கு இன்னைக்கு காலையில தான் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. சோ நீ அங்க வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா உன்னுடைய பையனுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
Thank you sir. ஏன்னா எண்ணத்தோட தான் சேருங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டீங்க.
Sex alright. Yes, coming.
என்ன அங்கிள், உங்க ட்ரெஸ் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கு?
எல்லாம் நீங்க கொடுத்த வாழ்வுதான்.
சரி, உங்க குடும்ப விஷயத்துல நான் தலையிட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
No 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 no, நீங்க இப்படி கேட்கறது தான் தப்பு. எங்க குடும்பத்துல உங்களுக்கு இல்லாத உரிமையா எங்க எதிர்காலமே உங்களையும் உங்க அப்பாவையும் நம்பித்தானே இருக்கு. அதனால நீங்க எதை வேணும்னாலும் தாராளமா கேட்கலாம். கேட்க வேண்டியது உங்க கடமை, சொல்ல வேண்டியது என் பொறுப்பு.
நான் கேக்குறதுக்கு பிராங்கா பதில் சொல்லுங்க. உங்க சன்னோட லவ் மேட்டர் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதை ஏமா கேக்குறீங்க? எமகாதக இத்தனை வருஷமா மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சுட்டு இருந்திருக்கிறான், எனக்கு தெரியல பாருங்க. இப்பதான் சமீபத்துல நீங்க வந்ததுக்கு அப்புறம் விஷயத்தை நான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. சும்மா சொல்லப்படாதம்மா, உண்மையிலேயே செலக்ஷன் பண்றதுல என் பையன் ரொம்ப கெட்டிக்காரன். தனக்கு தகுந்த மனைவியா மட்டும் இல்லாம எனக்கு தகுந்த மருமகளாவும் செலக்ட் பண்ணிருக்கிறான் பாருங்க. உண்மையிலேயே is great.
அப்போ உங்க சைடுல ஒரு காதலுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லையே?
No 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 நான் என்ன பத்தொன்பதாம் நூற்றாண்டாளா? I am twentieth century father. காதலுக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு கொடுத்து பச்சை கொடி காட்டுவேன்.
அப்புறம் என்ன, சீக்கிரமா கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே?
துடிச்சுக்கிட்டு இருக்கிறம்மா. அப்பா வர வேண்டியதுதான், விஷயத்தை சொல்ல வேண்டியதுதான், சம்பளம் வாங்க வேண்டியதுதான், நாலு நட்சத்திரம் பார்க்க வேண்டியதுதான், பத்திரிக்கை அடிக்க வேண்டியதுதான், கெட்டி மேல கொட்ட வேண்டியதுதான்.
நான் வேணா அப்பா கிட்ட போல சொல்லிடுறேன், நீங்க கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்க.
அப்பா, தங்கச்சி ஏதோ முக்கியமான வேலைன்னு கூப்பிடு போ.
அதை விட முக்கியமான வேலையை நாங்க இருக்கிறேன், பேசாம இரு. அதாவதுமா, அதை விட அவசரமான வேலையை நாங்க இருக்கிறேன், பேசாம இரு.
தங்கச்சி அவசரம்னு சொல்லுது போ.
அதாவதுமா,
இப்ப நான் சொல்றதை நீ கேட்க போறே இல்லையா?
அந்த பொண்ணே மரியாதை கொடுத்து என்ன கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்குது. உச்சகட்டத்துல வந்து தகராறா பண்ற, அரைஞ்சு விடுவார் ஆட்கள். வாய போடா.
இப்ப நீ என்ன உச்சக்கட்டத்துல உணர்ந்து போல, நான் சொல்ல கேட்க போறே இல்லையா?
நான் சொல்றதை கேட்க போறீங்களா?
நீ சொல்றதை நான் கேட்கறேன். நீ இதெல்லாம் பேசாதே.
ஏன்னா நான் சொல்றதை கேளு. என்ன உன்னை கையை
நீ வர போறியா இல்லையா? நீ
மிஸ்டர் ராஜா, நானும் அவரும் பேசிட்டு இருக்கோம்ல, வருவார் போங்க.
இல்லைங்க, இவரை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு உளறிட்டு இருப்பாரு.
ஏடா நானா உளறவேன்? டேய்.
நீ இப்ப பேச.
Mister Raja, I say you keep quiet. நீங்க சொல்லுங்க.
அதாவதுமா, இவனும் எனக்கு ஒரே பையன், நீங்களும் உங்க அப்பாவுக்கு ஒரே பொண்ணு. அதனால இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தணும். இங்க பாரு, என் சைடுல நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அந்த பொண்ணு அவசரப்படுதேன்னு நீ அவசரப்பட்டு மறுபடியும் போய் பெட்ரூம்ல நிக்காத. ஓகே?
ஆமாங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால உங்க நாய்க்குட்டி இங்கதான் புதைச்சீங்க. நீங்க இந்த ஊர் விட்டு போகும்போது தினம் என்ன பிளவர்ஸ் வச்சு சொன்னீங்க. இத்தனை வருஷமா டெய்லி இங்க வந்து பிளவர்ஸ் வச்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் என்னை மாதக்கணக்கில் காதலிப்பதாக எழுதியிருந்தீர்கள். ஆனால் நானோ ஒரு பெண்ணை ஆண்டு கணக்கில் காதலித்தும் இன்னும் ஆண்டியாகவே அலைமோதுகிறேன்.
வந்து வண்டி எடுங்க. உங்களை தான் கூப்பிட்டேன், வந்து வண்டி எடுங்க. போதும், ஓரமா நிறுத்துங்க.
உங்ககிட்ட தனியா பேசணுங்கிறதுக்காக தான் இங்க வந்தது. என் மேல உங்களுக்கு இருக்கிற லவ் எவ்வளவு சின்சியரானது, டீப்பானதுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உங்க முட்டாள்தனத்தை தான் என்னால ஜீர்ணிக்க முடியல. எதை வச்சு நான் உங்களை லவ் பண்றேன்னு இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்தீங்க? சொல்லுங்க மிஸ்டர் ராஜா. சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சு ஒன்னா வளர்ந்திருக்கலாம். ஆனா அப்ப நமக்குள்ள இருந்த ஒரு சாதாரண எஃபெக்ஷனை இவ்வளவு தூரம் லவ்வா டெவலப் பண்றது ஃபூலிஷ்னஸ் உங்க மனசுக்கு படல?
இல்லைங்க, நீங்க இந்த ஊரை விட்டு போகும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு என்கிட்ட ராஜு என்னை எப்பவுமே மறந்துடாதேன்னு சொல்லிட்டு போனீங்க. அதனாலதான் நான்.
ஸ்டூபிட் மாதிரி பேசாதீங்க. அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் மீறி மீறி போனா பத்து வயசு கூட இருக்காது. அந்த நேரத்துல நம்ம என்ன லவர்ஸ் மாதிரியா பிரிஞ்சோம்? அட்லீஸ்ட் நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் என் மூமெண்ட்ஸ பார்த்தாவது உங்க மனசை மாத்திக்க வேண்டாம். உங்க அப்பா தங்கச்சி எல்லார்கிட்டயும் நானும் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லி பொய் சொல்லிருக்கீங்களே, அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஆசையை வளர்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? It's all right, let's forget the past. இந்த மாதிரி அபிப்பிராயத்தை இன்னையோட மறந்துடுங்க. வண்டி எடுங்க.
ஏங்க வேற வழியே இல்லைங்களா?
என்ன என்ன உங்களை லவ் பண்ண சொல்றீங்களா?
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்லைங்க, கிட்டத்தட்ட பத்து வருஷமா வேற வேலை வெட்டிக்கே போகாம சதா இதே நினப்புல இருந்துட்டேன். கொஞ்சம் எப்படியாவது முயற்சி பண்ணி பாருங்களேன்.
Are you mad? நீங்க என்ன கடனை கேக்குறீங்க உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு?
ஒருவேளை நான் டிரைவருங்கிறதுனால உங்களுக்கு பிடிக்கலையா?
இத பாருங்க, ஸ்டேட்டஸ்ங்கிறது நமக்குள்ள ஒரு பிரச்சனை இல்ல. எனக்கு என்னைக்குமே உங்க மேல அந்த மாதிரி அபிப்பிராயம் வந்தது இல்ல. அதுவும் இல்லாம ஏற்கனவே எனக்கு இன்னொருத்தரோட நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. எனக்கு பிக்ஸ் பண்ண மாப்பிள்ளை நாளைக்கு இங்க வரப்போறாரு. அவருக்கு இந்த மேட்டர் தெரிஞ்சதுன்னா அது நம்ம ரெண்டு பேரையுமே பாதிக்கும். வந்து வண்டி எடுங்க. வாங்க மிஸ்டர் ராஜா.
உன் மனசுக்குள்ள நீ கட்டி வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய தாஜ்மஹால் எனக்கு நல்லா தெரியும். ஆனா நீ ஷாஜஹான் இல்லைன்னா ஒரு சாதாரண கொத்தனார் தான். தூரத்துல இருந்து ரசிக்க மட்டும்தான் உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. மனசை தேத்திக்க.
Hi Radha.
Hi. Hi. Hi, how was the journey?
Oh, beautiful. Meet மோகன்.
Hello.
Hello. Arun.
Hello.
Singh.
Hello. Meet my friends. Hello. Usha.
Hello.
Rani.
Hello.
Hello. Priya. Hello. Mary. Hi. Come, let's go.